வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஓகே, ஸோ நம்ம நிர்மலா மேடம் வந்து பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு படிச்சு முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. பட் அதில் இருக்கிற சாராம்சங்கள் என்ன? ஏன்னா பட்ஜெட் வந்து ஏழை மக்களுக்கு உதவுகிறதா, பெண்களுக்கு உதவுகிறதா, மற்ற என்ன சொல்றது விவசாயிகளுக்கு உதவுகிறதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். மாணவர்களுக்கு என்ன மாதிரி பண்ணுறாங்க? ஏன்னா இவங்க வந்து நீட்டுங்கிற போர்வையில எல்லாத்தையும் பண்ணுவாங்க, ஆனால் அதை பற்றி பேச மாட்டாங்க. இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து ஜென்ரலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. சரி, பட்ஜெட்டோட highlights மட்டும் பார்த்துடலாம். ஏன்னா பட்ஜெட் highlights அப்படிங்கிறது வந்து முதல்ல வருமான வரித்துறை. வருமான வரித்துறையில மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் கொடுத்துருக்காங்க. பட் இது இப்போ செய்ய வேண்டியதில்லை, எப்பவோ செய்ய வேண்டியது அப்படிங்கிறதையும் நம்ம மறக்காம பார்க்கணும். பட்ஜெட் அப்படின்னாலே நமக்கு ஜென்ரலாகவே ஞாபகம் வர்றது வந்து வருமான வரி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான். ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு பதினாறு லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஒருத்தருக்கு வந்து பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபா சேவ் ஆகிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஸோ பிரதமர் மோடி அவர்கள் அவர்களோட தலைமையிலான இந்த ஏழா இவங்க நிர்மலா சீதாராமனோட ஏழாவது முறையான பட்ஜெட் இது. பட் அவங்க இது வரைக்கும் என்ன பெரிய சிறப்பாக பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களை பற்றி கவலைப்படாத பட்ஜெட். ஆனால் தமிழ்நாட்டுக்கு பாருங்க, எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டுக்கு அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. ஆஹ் ஏழைகள், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகளை மையப்படுத்தி பட்ஜெட் தயாரிப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஸ்பெசிஃபிக்கா ஒண்ணுமே கிடையாது. அது மாதிரி ஒண்ணு இருக்கு. பத்து லட்சம் கோடி வரை கடன். பத்து லட்சம் கோடி, பத்து லட்சம் கோடி கட்சி, பத்து லட்சம் வரை கடனா? நான் பத்து லட்சம் கோடின்னு படிக்கிறேன் பாரு, எல்லாமே நமக்கு லட்சம் கோடினே வருது. உள்நாட்டு நிறுவனங்களில் பயில பத்து லட்சம் கல்வி கடன் வழங்கப்படும். அடுத்த ஆண்டு இருபது லட்சம் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பணிபுரியும் பெண்களுக்கு விடுதி, ஸோ கவர்மெண்ட்டை விடுதி கட்டி கொடுக்குதோ. தொழில்துறையுடன் இணைந்து பெண்களுக்கான சிறப்பு தங்கும் விடுதி அமைக்கப்படும். ஆஹ் சிறப்பு தங்கும் விடுதிகள் அமைப்பதன் மூலம் பெண்கள் அதிக அளவில் வேலை வாய்ப்பு பெறுவார்கள். ஓகே. ருத்ரா சாரி முத்ரா கடன் என தொகை இரட்டிப்பு. இதுவரை முத்ரா கடன் பத்து லட்சம் ரூபாய் வரை அளிக்கப்பட்ட நிலையில் இப்போ இனிமே வந்து இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படும். ஆந்திரா பீகாருக்கு நிதி ஒதுக்கீடு. அப்புறம் என்ன கூட்டணியில் இருக்காங்க, அது கூட செய்யலைன்னா எப்படி? பதினஞ்சாயிரம் ரூபாய் சிறப்பு நிதி ஆந்திரா கவர்மெண்ட்டுக்கு. பீகாருக்கு வந்து இருபத்தாறாயிரம் கோடி சாலைகள் மற்றும் மேம்பாலங்கள் அமைக்க. ஏற்கனவே கட்டின மேம்பாலம்லாம் இடிஞ்சு இடிஞ்சு விழுந்துகிட்டே இருக்குங்க.
இடிஞ்சு விழுந்துட்டு அதுக்கு என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே. காசி விஸ்வநாதர் கோயில் மேம்படுத்தப்படும். எங்க நம்ம சனாதன தர்மம் அங்க வரலையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். காசி விஸ்வநாதர் கோவில், நான் என்ன சொல்றேன், ஒன்றிய அரசு அதை பத்தி ஏன் கவலைப்படுறோம், மாநில அரசு தானே கவலைப்படணும். அது இது அதாவதுங்க, நீங்க மாநில அரசு இன்சிஸ்ட் பண்ணலாம் அந்த கோயிலுக்கான பட்ஜெட் ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க ஏன் பண்றாங்கிறது ஆச்சரியமா இருக்கு. புதிதாக பணிகளில் சேரும் இளைஞர்களுக்கு அரசு தரப்பில் ஒரு ஊதிய ஒரு மாத ஊதியம் வழங்கப்படும். புதிதாக பணிகளில் சேரும் இளைஞர்களுக்கு அரசு ஒரு மாத சம்பளம் முப்பது லட்சம் இளைஞர்கள் பயனடைவர். புதிதாக பணிகளில் சேரும்னா கவர்மெண்ட்லயா இல்ல பிரைவேட்லயா என்னன்னு புரியல. சோலார் மின் திட்டம் மூலம் ஒரு கோடி வீடுகளுக்கு முன்னூறு யூனிட் மின்சாரம் இலவசமாக வழங்கப்படும். முந்நூறு யூனிட் ஒரு மாசத்துக்கு போல இருக்கு. அது வந்தா நல்லதா இருக்கும். புற்றுநோய் பயன்படுத்தும் மேலும் மூன்று மருந்துகளுக்கு இறக்குமதி வரி ரத்து, மருத்துவ சாதனங்களுக்கு வரி குறைப்பு. இது ஓரளவுக்கு நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என் மக்களை பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. நான் அப்படியே சும்மா படிச்சுட்டு இருக்கேன், நம்ம ஞாபகம் வச்சுட்டு பண்ண முடியாது இல்லை, அதனால படிச்சுட்டு இருக்கேன். ஸோ பார்க்குற எல்லாரும் லைக்கை போட்டு தெரிவிக்க விடுங்க மக்களே. இந்தியாவில் ஐநூறு பெரிய நிறுவனங்களில் ஐந்தாண்டுகளில் ஒரு கோடி மாணவர்களுக்கு தொழில் பயிற்சி வாய்ப்பு அளிக்கப்படும். நான்கு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு திறன் அளிக்கப்படும். கல்வி, தொழில் திறன் மேம்பாடு மற்றும் வேலைவாய்ப்புகளுக்கு ஒன்று புள்ளி நாலு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. இல்ல, அதாவது கல்வி இது எல்லாமே மாநில பட்டியலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். பட் தமிழ்நாட்டுல மருத்துவ படிப்புக்கு வருகின்ற மாணவர்களுக்கு நம்ம தான் செலவு பண்றோம், tamil nadu அரசு தான் செலவு பண்ணுது. அதுக்கு நீங்க என்ன வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கணும். மொபைல் இறக்குமதி வரி குறைப்பு. மொபைல் போன் உதிரி பாகங்களுக்கான இறக்குமதி வரி பதினைந்தாக குறைக்கப்படும். அது இருபத்தொன்னு இருபத்தொன்னு இருந்து நினைக்கிறேன், பதினஞ்சு பதினஞ்சா குறைக்கிறாங்க. இதன் மூலமாக மொபைல் போன் விலை குறையலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை சொல்லியிருக்காங்க. நாடு முழுவதும் பனிரெண்டு மகா மெகா தொழில் பூங்காக்கள் அமைப்பு அமைக்க விரைவில் ஒப்புதல் அளிக்கப்படும். தொழில் பூங்கா அமைக்கிறது சிறப்பான ஒரு விஷயம்தான். அறக்கட்டளைகளுக்கு ஒரே வரிமுறை, ட்ரஸ்ட் இருக்கு இல்லையா, ட்ரஸ்ட்டுக்கெல்லாம் வந்து ஒரே வரிமுறைன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் சிறப்பான ஒரு விஷயம்தான். ஏஞ்சல் வரி விதிப்பு முறை முற்றிலுமாக அகற்றப்படுகிறது. இந்தியா இந்தியா அதை நம்ம வந்து பங்கு சந்தையில பட்டியல பட்டியல் இடப்படாத நிறுவனங்கள், பட்டியல் அந்த நிறுவனத்துக்கு நம்ம வந்து ஒரு ஷேர் வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு ஏஞ்சல் ஏஞ்சல் வரி அப்படின்னு ஒரு வரி விதிச்சாங்க. அது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப நல்ல சிறந்த ஒரு விஷயம் தான். ஏன்னா புதிய புதிய கம்பெனிகளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வர்றதுக்கு வாய்ப்புகளா இருக்கும். கார்பரேட் கம்பெனிகளுக்கு வரி குறைப்பு ஆஹ் முக்கியம் இல்லை. நம்ம ஆட்கள் அவங்கெல்லாம் என்ன அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் வரி குறைக்காம வேற யாருக்கு நம்ம குறைக்க போறோம்? அதை சொல்லணும்ல. ஆமா, ஆஹ் அந்நிய கார்பரேட் நிறுவனங்கள் நிறுவனங்களுக்கு நாற்பதிலிருந்து முப்பத்தி நாலு சதவீதமாக குறைப்பு, முதலீடுகளை பெருக்கவும் வளர்ச்சிகளை மேற்கொள்ளவும் வரி குறைப்புன்னு சொல்றாங்க. அதே போல வருமான வரி விதிப்பு முறையில் நடை நடைமுறையில மாற்றம், மூன்று லட்சம் வரைக்கும் எந்த வரியும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு லட்சத்திலிருந்து ஏழு லட்சம் வரைக்கும் ஐந்து சதவிகிதம், ஏழுல இருந்து பத்து லட்சம் வரைக்கும் பத்து சதவிகிதம். இப்போ நீங்க பத்து லட்சம் ரூபா வருமானம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பத்து லட்சம் ரூபாய்க்கு பத்து பர்சன்டேஜ்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபா வரும். ஆனால் மூணு லட்சம் ரூபா வரைக்கும் வரி இல்லாததுனால அதுல வந்து ஒரு முப்பது முப்பதாயிரத்தை குறைச்சிடலாம். மூணு லட்சத்துல இருந்து ஏழு லட்சம் வரைக்கும் அஞ்சு பர்சன்ட் அப்படின்னா நாலு அஞ்சு இருபது, இருபதாயிரம் பிளஸ் ஏழு லட்சத்து பத்து லட்சம்னா ஒரு முப்பதாயிரம். ஸோ ஐம்பதாயிரம் கட்டினாலே நீங்க வந்து பத்து லட்சம் ரூபா வருமானத்தை ஈட்டுபவர்கள் பயன்பெறலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் அதை இம்ப்ரவைஸ் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண வேண்டிய விஷயம். பத்து லட்சத்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் பதினஞ்சு பர்சன்டேஜ், பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் இருபது பர்சன்டேஜ், பதினஞ்சு லட்சத்துக்கு மேல முப்பது பர்சன்டேஜ். ஓரளவு குறைஞ்சிருக்கு. அதாவது இருபது பதினஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற ஒருவர் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம மிச்சம் பெறுவார் இந்த பட்ஜெட்டின் மூலமாக. ஆன்லைன் வர்த்தக நிறுவனங்களுக்கான T D S point zero point one percentage குறைப்பு. அதுதான் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ், அது இதுலயே வர வரக்கூடாது. ஓகே. வேளாண் துறைக்கு ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் இயற்கை வேளாண்மை செய்ய ஒரு கோடி விவசாயிகளுக்கு பயிற்சி, ரூபாய் ஒரு கோடி. கடுகு, நிலக்கடலை, எள், சூரியகாந்தி உற்பத்தி அதிகரிக்க திட்டம். விவசாயத்தில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை அமலாக்க மாநில அரசுகளுக்கு இணைந்த நடவடிக்கை. டிஜிட்டல் முறையில் காரி வேளாண் பொருட்கள் தொடர்பாக சர்வே எடுக்கப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. Okay, great. துறைவாரியான நிதி ஒதுக்கீடு இதுல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, வேளாண் துறை ஒன்று புள்ளி அஞ்சு ரெண்டு லட்சம் கோடி, ஊரக வளர்ச்சித்துறை ரெண்டு புள்ளி ஆறு ஆறு லட்சம் கோடி, நகர்ப்புற வீட்டு வசதி பத்து லட்சம் கோடி, கல்வித்துறை ஒன்று புள்ளி நாலு எட்டு கோடி, அது ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி. ஸோ இதுதான் அவங்க திட்டமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஏழு முறை பட்ஜெட் தாக்கல் செய்துள்ளார் நம்ம நிர்மலா சீதாராமன். கிட்டத்தட்ட மொரார்ஜி தேசாயின் சாதனையை முறியடித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி தான். பட் சில விஷயங்களை நமக்கு கொஞ்சம் நடைமுறை இது இருந்தாலும் அந்த வருமான வரி இதுல கொஞ்சம் குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி எதிர்பார்த்த ஒரு விஷயம். மைல்டா தான் குறைச்சிருக்காங்க, பெருசு பெரிய அளவில் குறைக்கப்படவில்லை. பட் இது அதாவதுங்க, இப்போ நீங்க அந்த பிஎஸ்என்எல் போன்ற நிறுவனங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனங்களுக்கான முத முதலீடே கிடையாது. ஏன்னா அவங்க பணமே கொடுக்கறது இல்லைங்கிறதுனால தான் அந்த நிறுவனங்கள் வளர்வதில்லை. இப்போ நீங்க ஃபோர் ஜில ஜியோவும் ஏர்டெல்லும் தன்னோட ரேட்டை இன்க்ரீஸ் பண்றாங்க. ஆனா இன்னும் பிஎஸ்என்எல் அப்படியே இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்திய அரசாங்கம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்றது கிடையாது. அப்படி இருந்தா எப்படி அவங்க வந்து பெருசா சாதிக்க முடியும்? ஸோ பட்ஜெட் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு பேருதவியாக இருக்க வேண்டும். ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் தெரியுது. அதுக்கு காரணம் வந்து கிட்டத்தட்ட மக்கள் மீதான ஒரு பயத்தை அது காட்டுகிறது. அது வந்து ஓரளவுக்கு அதிக அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்னா இந்த முறை வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்ததுனால கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோட இந்த பட்ஜெட்டை போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல்கள் வருகிறது. ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மறைமுகமாக கார்பரேட் கம்பெனிகளுக்கு உதவுகிற மாதிரியான ஒரு பட்ஜெட்டாகத்தான் இதை பார்க்க முடிகிறது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்னமும் இந்த பாஜக அரசு வந்து வலதுசாரிகளின் அரசாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ நிர்மலா சீதாராமனை பொறுத்த வரைக்கும் மக்களை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. நீங்க போய் பெண்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணீங்களா, இல்ல ஏதாவது விவசாயிகளுக்கு என்ன வேணும்னு கேட்டீங்களா, எதுவுமே கேட்கல. அந்த மாதிரியான விஷயங்களை அவங்க பண்றதும் கிடையாது. பட்ஜெட் நடைமுறை அப்படிங்கிறது வந்து நிறைய டிஸ்கஷன்ஸ் நடக்கும் அதுக்கு முன்னாடி. அதெல்லாம் குறைஞ்சி போச்சு. ஏன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்போட நம்ம எந்த பட்ஜெட்டையும் நம்ம பண்றதும் இல்லை, செய்யறதும் இல்லைங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி சில இடங்களை வந்து நமக்கு ஒரு சில சந்தேகங்களை ஏற்படுத்துற மாதிரி தான் இந்த பட்ஜெட் இருக்கு. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு செஞ்சிருக்காங்க. அதுக்கு காரணம் மக்கள் மீதான ஒரு அச்சம் அப்படிங்கிறது நன்றாகவே தெரிகிறது அப்படிங்கிறது தான் இந்த பட்ஜெட்ல. குறிப்பா நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மக்களை பத்திலாம் சிந்திக்க மாட்டாங்க. கோவில், குளம் இதுக்கெல்லாம் தான் நிதி ஒதுக்குவாங்க. அது மாதிரிதான் ஒதுக்கியிருக்காங்க. ரயில்வே துறைக்கு என்ன பண்ணிருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் ஒரு மண்ணாங்கட்டியும் கொடுக்கலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவது நீங்க மெட்ரோ திட்டங்களுக்கு நமக்கு பணம் வரணுங்க, இது வரைக்கும் வரல. அந்த இப்ப நீங்க chennai யில இருக்கிற பேஸ் டூ அது பண்ணணும். அதுக்கப்புறம் இங்க தாம்பரம் போன்ற இடங்கள்ல நடக்க வேண்டியது, கோயம்புத்தூர், ஈரோடு போன்ற இடங்கள்ல மெட்ரோ கேட்டிருக்காங்க, மதுரைக்கு கேட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து இன்னும் பணமே நமக்கு வந்து இன்க்ளூடே பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த பட்ஜெட்லயும் ஒன்றும் பெருசா சொன்ன மாதிரி தெரியல. ஒருவேளை நாளைக்கு ஏதாவது நியூஸ்ல வரும்போது வருமானு தெரியல. இது வரைக்கும் அந்த மாதிரி செய்திகள் எதுவும் வரவில்லை. தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு தனியா எதுவும் படிக்கவே இல்லை. ஏன்னா ஆந்திராவுக்கு பீகாருக்கு படிச்சவங்க அதை படிக்கிறது எவ்வளவு நேரம் ஆகும், ஆனால் அந்த மாதிரி படிச்ச மாதிரி எதுவும் தெரியல. பட் இதுல இதுல ஒரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கோல்டுக்கும் வெள்ளிக்கும் வந்து இறக்குமதி வரியை குறைச்சிருக்காங்க. அதன் மூலமாக சற்று தங்க விலை குறையும், வெள்ளி விலை குறையும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அது ஒரு பக்கம் பண்ணியிருக்காங்க. அது அது வந்து ஏழை மக்களுக்கு உதவுகிறதோ இல்லையோ பணக்காரர்களுக்கு உதவும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மொபைலுக்கு மொபைல் இது இருக்கு இல்லையா, மொபைல் உதிரி பாகங்கள், அந்த உதிரி பாகங்களுக்கு வரியை குறைச்சிருக்காங்க. ஸோ அது வந்து ஓரளவுக்கு மொபைல் உபயோகப்படுத்துகிற ஏழை மக்களுக்கு உதவும். ஏன்னா இப்பயும் பத்தாயிரம் பாஞ்சாயிரத்துக்கு மொபைல் வாங்குறவங்க இருக்காங்க. அதுல எப்படி ஒரு ஐநூறுரூவா டிஃபரன்ஸ் வரும். ஏன்னா உதிரி பாகங்களுக்கான அந்த வரி விதிப்பு குறைவுங்கிறதுனால ஓரளவுக்கு அந்த டிஃபரன்சியேஷன் வரும். இல்லை அதை வந்து கம்பெனிகளே லாபத்தை சம்பாதிச்சுப்பாங்களான்னு தெரியல. பார்ப்போம், போக போக நமக்கு வந்து நிறைய ஐடியாஸ் கிடைக்கும் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும்.
பார்க்கலாம். ஸோ பார்த்து கொண்டிருக்க நேரம் லைக்கை போட்டு தெரிவிக்க விடுங்க. அதே போல் புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அப்படி கமெண்ட்ஸ் போனால் ஒரு நாலு பதில் கிடைக்கும், அதை படிச்சுட்டு போகலாம். இந்த பட்ஜெட் தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் கிடையாது, அவால தமிழ்நாட்டுக்கு உள்ளே விடக்கூடாதுங்கிறார் மனோமீனா. செல்வகுமார் சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல பெரிய அளவுல ஒன்றும் இல்லைங்க. பட் ஏதாவது மென்ஷன் பண்ணி இருந்தா நம்ம நாளைக்கு பேசும்போது கூட நான் ஆட் பண்றேன் கண்டிப்பா. பட் எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் இல்லை, இது வரைக்கும் வந்த லிஸ்ட்ல தமிழ்நாடோட பேரே இல்லை. நீங்க நாற்பது தொகுதி நீங்க ஜெயிச்சீங்கன்னா அப்புறம் எப்படிங்க அவங்க கொடுப்பாங்க? நீங்க ஒரு தொகுதியாவது கொடுக்கணும்ல உங்களுக்கு. ஆமா சரி, ஓட்டு போட்டவங்களுக்காக ஏதாவது கொடுக்கணும்ல, அதுக்காக பண்ணுங்க. என்ன சொல்றீங்க? நீதிக்கு யாருக்கும் நாயுடுக்கும் ஐஸ் வைக்கும் பட்ஜெட்டா இது? ஆமா ஆமா, நிதிஷ்குமாருக்கு. Welcome welcome Anbu sir, welcome. S Selvakumar, அண்ணாமலை இந்த பட்ஜெட்டை பற்றி என்ன சொல்ல போகிறார்? சூப்பரான பட்ஜெட்னு சொல்லுவார். இது என்ன கதையா இருக்கு? ஏங்க உங்க கம்பெனி பட்ஜெட்டு, அப்புறம் அது அதை கூட பாராட்டலைன்னா எப்படி? அப்புறம் தமிழ்நாட்டுக்கு தேவையான அளவு நிதி ஒதுக்கீடு செய்யாமல் போனால் மாநிலத்தில் உள்ள அரசு எப்படி நிதி நிலைமையை சமாளிப்பது? நம்ம இங்க தமிழ்நாட்டுக்கு வர்ற வரு வருவாயில தான் நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப மெட்ரோவுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி, அதுல வந்து இவங்க பணமே கொடுக்கலங்கிறதுனால தமிழக அரசு செலவு பண்ணிட்டு இப்ப பணம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த புரிதல் வந்து ஒன்றிய அரசு கிடையாதுங்க. நீ வந்து கவர்மெண்ட் வைக்கிற நான் ஏன்டா கொடுக்கணும் உனக்கு அப்படிங்கிற மாதிரிதான் அவங்களோட எண்ணம் இருக்கிறது. அப்படி இல்லாமல் ஒரு தமிழ்நாட்டு மக்களுக்கான நன்மை அப்படிங்கிறது உங்க உங்களுக்கு ஓட்டு போடுற பதினெட்டு பர்சன்டேஜ் பேர் இங்கே தானே இருக்காங்க, இந்தியாவில தான், தமிழ்நாட்டில் தானே இருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவாது அதை செய்யுங்க அப்படின்னு தான் நான் கேட்டுக்கிறேன். முந்நூறு யூனிட் மின்சாரம் இலவசமா இல்லை, நம் வீட்டுக்கு சூரிய மின்சக்தி தயாரிக்க மாநிலம் வழங்கி அங்கு உற்பத்தியாகும் மின்சாரத்துக்கு முந்நூறு யூனிட் இலவசம், அதுக்கு மேல் பயன்படுத்தினால் அதுக்கு கட்டணம் செலுத்த வேண்டும். இது என்ன அநியாயமா இருக்கு? ஏங்க நம்ம வீட்டுல நம்ம சோலார் யூஸ் பண்றோம் அப்படின்னா நம்ம ஏன் அதுக்கு வந்து கட்டணம்? இதெல்லாம் அநியாயமா இருக்கு. பட்ஜெட் பற்றி பொதுவாக தங்கள் அபிப்பிராயம்? இல்ல இல்ல அதாவதுங்க தாங்க இந்த தோல்வி பயத்தோட போட்டிருக்காங்க பட்ஜெட், அதுதான் வந்து கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா இப்ப இந்த வருட வருமான வரி அந்த இது இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிருக்காங்க இல்லையா, அதுக்கெல்லாம் காரணம் அந்த தோல்வி பயத்தோட அச்சம் தான். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணுவாங்க பாருங்க, அதுவும் அப்படிதான் இருக்கும். மோடி கூட்டணி அரசுக்கு ஆதரவாக இருக்கும் நிதிஷ்குமாருக்கும் நாயுடுக்கும் மட்டுமே சலுகையா? ஆமா ஏங்க, அது கண்கூடா தெரியுதுங்க. பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் தான் அழகா அந்த பட்ஜெட்ல கொடுக்குறாங்க. பீகாருக்கு இருபத்தஞ்சாயிரம் கோடி இருபத்தாறாயிரம் கோடி, ஆந்திராவுக்கு பதினஞ்சாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. இல்ல இதெல்லாம் இருக்கதான் செய்யுங்க. கூட்டணி அரசு அப்படின்னா அவங்களோட ப்ரெஷர் இருக்கதான் செய்யும். இப்ப ஆந்திராவில துள்ளி குதிச்சுட்டு இருப்பாங்க. இப்ப நான் தான் சொன்னேன்ல, ஒரு லட்சம் கோடி கேட்டார் நாயுடு, தப்பா எடுத்துக்காதீங்க, பட்ஜெட்ல நாங்க அப்படி மொத்தமாலாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறோம், அபிஷியலா கொஞ்சம் கொடுக்குறோம், அன்அபிஷியலா கொஞ்சம் கொடுக்குறோம்னு கொடுப்பாங்க. அப்படிதான் நடக்கும். ஸோ பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நினைக்கிற மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சோம்னா அதை விட முட்டாள்தனம் வேற எதுவும் கிடையாது. ஸோ அவர்களுக்கு எங்கு வேண்டுமோ அங்குதான் கொடுப்பாங்க, அது தவிர வேற எதுவுமே பண்ண மாட்டாங்கிறதா உண்மை.
நம் முதலீட்டு தயாரிக்கப்படும் மின்சாரத்தை முழுமையாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. முந்நூறு யூனிட்டுக்கு மேல் கட்டணம் செலுத்த வேண்டுமா? அப்படி ஒண்ணு இருக்கா? நான் அப்படி கிடையாதுங்க. அப்படி இருக்கா அந்த சார் எனக்கு தெரியல. நம்ம இது வரைக்கும் நான் சோலார் யூஸ் பண்ணது கிடையாது. ஒருவேளை கவர்மெண்ட் ஏதாவது சோலார் கொடுத்து அதுல நம்ம யூஸ் பண்ணும்போது கொடுக்குறாங்களோ என்னவோ. நம்ம ஓனா சோலார் யூஸ் பண்ணும்போது நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணிக்கலாமே, அப்படிதான் இருக்கும்ல. நம்ம சோலார் பேமெண்ட் கட்டி நம்ம யூஸ் பண்றதுக்கு நம்ம ஏன் அவங்களுக்கு கொடுக்கணும்? அது ஒன்று, அது ஒரு கேள்வி இருக்குல்ல, பேசுவோம். Welcome welcome K G S M one forty three welcome. உங்க பேர் மறந்துட்டேன், பேர் சொல்லுங்க. Yes Simon, good afternoon. Good ஆஃப்டர்நூனுங்க. Central government ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் குட் ஃபார் tamil nadu. அது வரைக்கும் இப்படிதான் போகுங்கிறீங்களா? அதாவது நம்ம ஒரு ஜோசிக்காரர் சொல்லுவார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாம் சரியாயிடுங்க அப்படின்னு. எங்க ஆட்சி மாற்றம் வரப்போதாது, ஆட்சியெல்லாம் மாறாது, உங்களுக்கு அதுவே பழகிடும் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி அந்த மாதிரிதான் இருக்குது. என்ன பண்றதுங்க? அதாவது ஒண்ணு, தமிழ்நாட்டு மக்கள் நாற்பது தொகுதியிலையும் ஒரு அரசுக்கு எதிராக வாக்களித்து இருக்கிறார்கள் என்றால் அவங்களுக்கு நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? கண்டிப்பா எதிர்பார்க்க முடியாதுதான். tamil nadu அரசு பார்த்து செய்ய வேண்டும் மக்களுக்கு, அவ்வளவுதான். வேற என்ன சொல்ல முடியும்? இதை தவிர வேறொன்றும் சொல்வதற்கு இல்லை. நிர்மலா அம்மா அப்படிதான் பண்ணுவாங்க. எங்க வீட்டுல ஒரு நிர்மலா அம்மா இருக்காங்க. இல்லை பட்ஜெட்னா பயங்கரமா இருக்கும். அதே மாதிரிதான் அங்கேயும் இருக்கு. என்ன பண்றது? Hi, welcome welcome Hemalatha, good good afternoon. Oh, my chair making சவுண்டா? ஓகே, கொஞ்சம் அசையும் போது இது பழைய சேர் இது. ஏன்னா என்னோட இன்னொரு சேர் வந்து ரிப்பேர் கொடுத்துருக்கேன். போன வருஷம் வாங்கின சேர் அதுக்குள்ள இப்படி இடிச்சுட்டு இப்படி நிக்குது. அதனால அது ரிப்பேர் கொடுத்துருங்க. மேலே ஒரு இது ஒரு புஷ் ஒன்று மாற்றணும்னாங்க. அதனால கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கோங்க. நிர்மலாவுக்கு சூடு சொரணை எதுவும் கிடையாது செல்வகுமார் பாருங்க. இல்ல அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வெங்காயம் விலை ஏறிடுச்சே என்னம்மா அப்படின்னா, நான் வெங்காயம் சாப்பிட்றது இல்லைங்க, நான் ஏங்க கவலைப்படணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அதாவது ஒரு மதுரையில ஒரு அம்மா வந்து இவங்க அந்த மழை பெஞ்சது இல்லையா, அப்போ வந்து பார்வையிட வந்தாங்க. அப்போ ஒரு பெண்மணி போய் கேட்குறாங்க, நான் வீடே இல்லைங்க, வீடெல்லாம் நான் இடிஞ்சு இடிஞ்சு விழுந்துருச்சுங்க, நான் என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி அந்த அம்மா நிர்மலா கிட்ட போய் கேட்கறாங்க. ஒரு அமைச்சராக, நிதி அமைச்சராக இருக்கக்கூடியவர் என்ன சொல்லணும்? அப்படியாம்மா நான் பார்க்க சொல்றேம்மா, என்னன்னு பார்க்க சொல்றேன், எதை இது ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை சொல்லணும். அதெல்லாம் இல்லைம்மா, என் டிபார்ட்மெண்ட்டே கிடையாதும்மா, நீங்க என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்றாங்க. அதாவது மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஒரு அமைச்சர் பதில் சொன்னா அப்புறம் தமிழ்நாட்டுல எப்படி இருந்து எப்படி ஓட்டு கிடைக்கும் உங்களுக்கு? அந்த பாயிண்ட் புரியுதா உங்களுக்கு? ஸோ அதாவது ஒரு விஷயத்துல ஒரு அமைச்சராக இருப்பவர் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாம இருக்காரு. யாரு? நிர்மலா சீதாராமன். அதுதான் அவங்களோட புத்தி. அதுக்கு மேல அவங்கள்ட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாதுங்க. பட் எப்பவுமே ஒரு நீங்க ஒன்றும் இல்லைங்க, நம்ம சும்மா போறோம், சும்மா ஒரு கிராமத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன்.
நம்ம ஏதோ ஒரு அவங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி போனோம். ஐயா என்னப்பா இப்படி செவுரு இடிஞ்சிச்சுப்பா, நான் என்னப்பா பண்ணுவேன், இந்த மழையில இப்படி பண்ணிட்டாங்க, இந்த அரசாங்கம் நமக்கு ஏதாவது செய்யாதா, நம்ம ஒரு தோணும், ஐயோ நமக்கு அவங்களுக்கு ஏதாவது செய்யலாமா அப்படின்னு தோணும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு எண்ணம் கூட நிர்மலா சீதாராமனுக்கு இல்லை. அது என்ன, அதாவது ஒரு மனசாட்சியே இல்லாத ஒரு அமைச்சர் அப்படின்னு தான் அவங்களுக்கு ஏழு வருஷம் தொடர்ந்து நிதி அமைச்சராக கொடுக்குறாங்க அப்படின்னா ஆச்சரியம் தான் அது. அதுவும் எலெக்ஷன்லேயே நிற்கிறது கிடையாது. நீ எலெக்ஷன் நின்னாலும் சரி நிக்கலனாலும் சரி உனக்கு வந்து ஒரு அமைச்சர் பதவி ரெடி அப்படின்னா அது என்ன அப்படின்றது நீங்களும் யோசிச்சுங்க. கேட்டா நிர்மலா சீதாராமன் தமிழர் அப்படிம்பாங்க. அவங்க நம்ம இன்னொருத்தர் இருக்காரு, அவர் பேர் என்ன, எல்லாரையும் சேர்த்து தமிழர் அப்படிம்பாங்க. அவங்களாம் தமிழர்களே கிடையாது. முருகன் இருக்காரா, முருகன் தமிழர் நான் ஒத்துக்கிறேன். மற்றதெல்லாம் நம்ம எப்படி ஒத்துக்க முடியும் இல்லையா? இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. மீண்டும் நம்ம வந்து பேசுவோம். Thank you all and bye to everyone. இப்போ நம்ம போய் லைட்டாக சாப்பிட்டு வரேன். சாப்பிட்டு வந்து நம்ம அதிமுக பற்றிய தலைப்பு இன்னும் ரெண்டு மூணு இருக்கு, அதை பற்றி பேசுவோம். So thank you all and bye to everyone. So ஆதரவளித்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.